வணக்கம் நண்பர்களே. ஒரு முத்தத்துக்கு ஐம்பதாயிரம் கேட்கும் போதே எப்படி இருக்கு? ஒரு முத்தத்துக்கு ஐம்பதாயிரமா அப்படின்னு நமக்கு தோணுது இல்லை? ஒரு மனுஷனோட சின்ன சபலம் எப்பேற்பட்ட மனுஷனையும் மண்ணை கவ்வ வச்சிடும். ஸோ அப்படி மண்ணை கவ்விய ஒரு பிஸ்னஸ் மேனோட ஒரு கேஸ் தான் இது. என்ன நடந்தது, எங்கு நடந்தது, வாங்க பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல ராகேஷ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காரு. அவர் வந்து ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்றாரு. அவருக்கு மூணு குழந்தைகள். அந்த மூணு குழந்தைகளுமே வந்து ஒரு பள்ளியில கொண்டு போய் சேர்க்கிறாரு. கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி அந்த பள்ளியில ஒரு குழந்தைய போய் சேர்க்கிறார், அவரோட மூணாவது குழந்தை. ஸோ அப்படி சேர்க்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியையோட ஒரு மிகப்பெரிய நெருக்கம் ஏற்படுது. அந்த குழந்தைய கூப்பிட வைக்க இவர் தான் அடிக்கடி போறாரு. போறதுல அதுல பயங்கர பழக்கமாகுது. குழந்தைய பிக்கப் பண்ண போனவர் அந்த ஆசிரியையும் சேர்த்து பிக்கப் பண்றாரு. இங்க என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, அந்த ஆசிரியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க அந்த பள்ளியோட ஆசிரியை மட்டும் கிடையாது, அந்த பள்ளியோட பிரின்சிபலும் வந்து அவங்க தான். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி. இதை ஏன் இங்க நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, போக போக உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கவங்களுக்கு தான் வந்து இந்த ரியல் சினிமால இருக்கக்கூடிய நடிகைகளை விட, செலிபிரிட்டியை விட ஒரு பெரிய ஆளுன்ற நினப்பு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் குறிப்பாக இந்த இடத்துல இதை பதிவு பண்றேன். தொடர்ந்து பார்ப்போம். அவங்க ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி, பல லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது அவங்களோட பின்னணி. இப்படி ரெண்டு பேருமே வந்து பேச பழக இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் அந்த பழக்கம் ரொம்ப நெருக்கமாகுது. என்னதான் இருந்தாலும் பிஸ்னஸ் மேன் இல்லையா, எப்படி நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்றதுனால, என்ன ஏற்கனவே இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, அதனால செய்யும் போதே பாதுகாப்பாக செய்கிறாராமா. என்ன அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு ஃபோனையும் ரெண்டு சிம்மையும் தனித்தனியாக இவர் பேரில் வாங்கி, அதில் ஒரு ஃபோனை இவர் வீடு இவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஃபோனை சிம்மை போட்டு இவர் வச்சுக்கிட்டு, இன்னொரு ஃபோனை வந்து அந்த ஆசிரியையே வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் இவங்களோட பேச்சு இன்னும் அதிகமாகுது, ரொம்ப நெருக்கம் ஏற்படுது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த ஜூன் மாதம் சேர்ப்பாங்க இல்லையா, அந்த ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு நவம்பர் மாதத்துல அவங்க வந்து அந்த ராகேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. சரி எதுக்கு அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இந்த மாதிரி ஸ்கூலில் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதை முடிக்கிறதுக்கு தேவைப்படு, கொடுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ ரொம்ப நெருங்கி பழகியாச்சு. ஏன்னா ஆம்பளைகளை பற்றி தான் தெரியுமே. சரி கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவங்களோட பேச்சும் செயலும் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகுது. திருப்பி அடுத்த ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல வந்து மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, கொடுங்க, நான் அந்த பழைய பணத்தையும் சேர்த்தே நான் வந்து கொடுத்துட்றேன், எனக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஒரு அப்பாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும், ஏற்கனவே பழகிட்டு இருக்காங்க, அவரால் வந்து தவிர்க்க முடியாமல் அந்த ரெண்டு லட்சத்தையும் வந்து கொடுத்துட்றாரு. நல்லா யோசிச்சுக்கோங்க, இவர் கிரிமினலாக யோசிச்சு ரெண்டு ஃபோன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தாரு, அவங்க எப்படி ரெண்டு ரெண்டு லட்சமா வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போகுது, அவருக்கு இவருக்கு ஒரு பண நெருக்கடி ஏற்படும் போது இவர் வந்து அந்த பணத்தை வந்து கேட்குறாரு. கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை என்னால் இப்போதைக்கு முடியாது, கொஞ்சம் இதாக இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பியிருக்காங்க. இவர் கொஞ்சம் யோசிச்சிருக்காரு, பணம் திருப்பி தரல அப்படின்னு உடனே அவங்க இவங்க இவரை விட ராகேஷை விட அந்த ஸ்ரீதேவி அப்படிங்கிற அந்த ஆசிரியை வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய கிரிமினல், இவனை யோசிக்க விட்டா விஷயம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நீங்க வேணா நம்ம ஸ்கூல்லேயே ஒன் ஆஃப் the பார்ட்னராக வேணா சேர்ந்துக்கோங்களேன், அந்த நாலு லட்ச ரூபாயை வந்து அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே இவர் ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் மேன் இல்லையா, அவர் மூளை அப்படி தானே வேலை செய்யும், சரி இது நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தானே அப்படின்னு வந்து நினைச்சிருக்காரு. கூட நாலு லட்சம் கேட்டிருக்காங்க, அந்த நாலு லட்சத்தையும் வந்து இவர் கொடுத்துருக்காரு. ஸோ ஆக மொத்தம் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் அந்த ஒரு எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்ததுக்கப்புறம் இவரும் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்னர்ன்ற மாதிரி ஸ்கூலுக்காகவும் அடிக்கடி போக வர இன்னும் நெருக்கமாகுது. ரெண்டு பேரும் வெளியே தனிமையில சந்திக்கிறாங்க, தனியாக ரூமுக்கெல்லாம் போறாங்க. அப்படின் போது என்ன நடந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கே நேரம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த பழக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கட்டத்துல வந்து மறுபடியும் பணம் கேட்குறாங்க. இவங்க இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டதெல்லாம் ரெண்டு ரெண்டு லட்சம், இந்த தடவை வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வந்து கேட்குறாங்க. அடடா அப்படின்ட்டு அவருக்கு அப்படியே அல்லுல இவ்வளோ பெரிய தொகையை வந்து நம்ம எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, அப்பதான் இவர் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன சின்ன அமௌண்ட்டா வாங்கி, ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு, அப்புறம் ரெண்டு, அப்புறம் நாலு, இப்ப பதினஞ்சுக்கு ஏறிடுச்சு அப்படிங்கும்போது அவருக்கு வந்து அப்பதான் கொஞ்சம் ஆஹ் சுயத்துக்கு வர்றாரு. ஆகா நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து அவருக்கு வருது. அதனால என்ன பண்றாரு, அந்த பணத்தை கொடுக்காம அப்படியே மழுப்பு மழுங்கடிச்சு அப்படியே இழுக்கடிக்கிறாரு. அவங்கள்ட்ட பேசுறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாரு. அப்படியே குறைச்சிட்டே வந்து அதுக்கப்புறம் சுத்தமா பேச்சே நிறுத்தணும்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த ஆசிரியை வந்து நேரா இவர் ராகேஷோட வீட்டுக்கே வந்து போறாங்க. அவரோட நல்ல நேரமோ என்னவோ தெரியல, அன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல ஆள் யாரும் இல்லை. வீட்டுக்கு போனவங்க அவர்கிட்ட அங்க விடாப்படியா வந்து ஒரு ஐம்பதாயிரத்தை வாங்கிக்கிட்டு ஒரு முத்தமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
வீட்டுக்கே தேடி வந்துட்டதுக்கப்புறம் இவருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போச்சு, இவ வீடு வரைக்கும் தேடி வந்துட்டாங்க, இதுக்கு மேல வந்து இவகிட்ட இருந்தா வந்து நம்ம சோலி முடிஞ்சிடும். ஏன்னா வீட்டுல ஃபேமிலிக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை. ஏன்னா இந்த மாதிரி வெளியே இவர் வந்து போலீஸ்க்கோ இது பெரிய கேஸ் ஏதாவது ஆச்சு அப்படின்னா இவரோட பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவும் இவர் வந்து ரொம்ப அடி வாங்குவார். ஸோ ரொம்ப நம்ம வாழ்க்கையே இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம பெங்களூர்ல இருக்க வேணாம், நம்ம சொந்த ஊரான குஜராத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறார். குடும்பத்தோட எல்லாருமே அங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாரு. முடிவெடுத்து அங்கே போனோடனே அவருக்கு ஸ்கூலில் டிசி வாங்கணும் இல்லையா, குழந்தைங்களாம் அங்கே தானே படிக்குது. அதனால என்ன பண்றாரு, டிசி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசி கேட்குறாரு. வாங்க சொல்றாங்க. இவரும் வந்து டிசி வாங்க ஸ்கூலுக்கு போறாரு. ஸ்கூலுக்கு போகும்போது தான் தெரியுது, அங்கே போனால் அங்கே ஸ்ரீதேவி அவங்க மட்டும் இல்லை, கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல ரவுடி சாகர், கணேஷ் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. அவனுங்க ரெண்டு பேரும் இவரை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, அங்கேருந்து வெளியே விடாம அவங்கள்ட்ட டீல் பேசுறாங்க. முன்னாடியாச்சும் பதினஞ்சு, இப்போ எவ்வளோ கேட்குறாங்க, கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இருபது லட்ச ரூபாய்க்கு அவர் எங்கே போவார்? ஆனால் இருந்தாலும் வேற வழி இல்லை. இப்போ வந்து இவர் வந்து மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவங்க என்ன சொல்லி அந்த பணம் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் தனிமையில இருந்ததை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், இப்போ நீ இந்த பணத்தை தரல அப்படின்னா நாங்கள் அந்த வீடியோ வந்து இன்டர்நெட்ல போட்டுருவோம், வெளியிட்டுருவோம், ஃபேமிலியிலேருந்து எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம் அப்படின்னோடனே இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. வேற வழி இல்லை, ஃபுல்லா லாக்கு. அப்பதான் அவருக்கு வந்து புரிய வருது, இவ்வளோ வருஷமா அந்த பொண்ணு பழகினதே வந்து நம்ம கிட்ட இருந்து பணத்தை வந்து ஆட்டையை போடுறதுக்கு தான் அப்படின்னு வந்து அப்பதான் அவர் வந்து முழுசா அந்த ஸ்ரீதேவியை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. இருந்தாலும் மாட்டியாச்சு, வேற வழி இல்லை அப்படின்னும் போது சரி நான் கொடுத்துட்றேன், நான் எங்கேயும் போயிட மாட்டேன், இவ்வளோ லட்சங்கள் நான் வந்து கொடுக்கலையா, நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், ஆனால் இவ்வளோ பணத்தை என்னால் உடனே எல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா என்கிட்ட இல்லை, நான் ஏதாவது கடனை உடனே தான் வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களும் சரின்னு இவரை வந்து விட்டுடுறாங்க. ஏன்னா இவர் ஏற்கனவே நிறைய பணம் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது அவரோட குடிமை நம்ம கையில இருக்கு, எப்படி எங்கேயும் போக முடியாது அப்படின்ற ஒரு இதுல வந்து இவங்களும் வந்து விட்டுடுறாங்க. இவரும் வந்து வெளியே போயிட்டு ஒரு அப்படி இப்படின்னு புரட்டி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் கொடுத்துருக்காரு, சில லட்சங்கள் கொடுத்துருக்காரு. ஆனா அதுக்கு மேல வந்து அவர் வந்து பணம் தரல. கடுப்பான இவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாள் மறுபடியும் அவரை வந்து கடத்தி கொண்டு போய் அவர்கிட்ட வந்து இது பண்ணி அப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்கிட்ட வாங்கிட்டு அவரை வந்து விட்டுட்டு போறாங்க. இன்னும் மிச்ச பணத்தை வந்து சீக்கிரம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை சேர்றது யாரு, கூட இருந்த ரெண்டு பேர். இவர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா பக்கம் கொடுத்துட்டாரு அவங்க கேட்டதுல. அதுக்கு மேல இவராலையும் முடியல. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஒரு கால் வருது இவருக்கு ஸ்ரீதேவி கிட்ட இருந்து. இவர் வந்து எடுத்து பேசுறாரு, என்ன பாதி மட்டும் கொடுத்துட்டு சும்மா இருக்க அப்படின்னா என்கிட்ட வேற பணம் இல்லை, இதுக்கு மேல நான் எங்க போவேன் அப்படின்னு வந்து கேட்கும்போது ஸ்ரீதேவி வந்து சொல்றாங்க, நீ கொடுத்த பணம்லாம் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஏசிபி ஒருத்தர் இருக்காரு, அவருக்குமே கொடுத்தாச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அங்கதான் இவருக்கு இன்னும் ஜெர்க் ஆகுது, இன்னொருத்தனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஏசிபி இருக்காரு, அவருக்கு நாங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டோம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்துக்கிட்டாங்க, இதுல எனக்கு எந்த பலனுமே இல்லை, நீ இனிமே பணம் கொடுத்தீங்கன்னா அதுலதான் எனக்கு ஏதாவது கிடைக்கும், அதனால நீ வந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டு அவர் வந்து கடுப்பாகி போன்லயே கத்துறாரு. ஏன்னா அவரும் மனுஷன் தாங்க, அவனும் பணம் காக்கிற மரமா. டக்குன்னு அவர் வந்து கோபத்துல திருப்பி கேட்டுறாரு, இதுக்கு முன்னாடி நான் வந்து உன்னை ஸ்கூல்ல இருக்கும் போதே நீ அதுக்கு ரெண்டு லட்சம் இதுக்கு ரெண்டு லட்சம் இவ்வளவு தடவை என்கிட்ட பணம் வாங்கினீல்ல, நான் அந்த பணம் ஏதாவது திருப்பி கேட்டேனா? கேட்கல இல்ல, இப்பதான் இதையும் கொடுத்துட்டேனே, நீ வேணா அந்த பணத்தை வேணா கொடு, நான் இன்னும் உனக்கு பணம் தரேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. பேசுனதுக்கு அந்த அம்மா ஒரு பதில் சொல்லியிருக்கு பாருங்க, ஸ்ரீதேவி. அங்க அரண்டவர் தான் நம்மால். ஏன்னா நீ கொடுத்த பணமா ஒவ்வொரு தடவையும் எனக்கு முத்தம் கொடுத்தில்ல, நீ கொடுத்த ஒவ்வொரு முத்தத்துக்கும் ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கழிச்சுக்க, அப்படி கணக்கு போட்டேன்னா நீ தான் இன்னும் எனக்கு நான் கேட்டதுக்கு மேல பல லட்சம் தர மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே நம்ம ஆளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. அவரு யதார்த்தமா நம்ம தான் புத்திசாலின்னு நினைச்சு ஏன்னா எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தனியா போன் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா இந்த கேடியை விட அந்த கேடி பெரிய கேடியா இருந்திருக்கு. ஏன்னா இதை சொன்னோன்னா மனுஷனை வந்து அரண்டு போயிட்டாரு. அதுக்கு மீறியும் ஓவரா பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணும்போது இவரால் ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன அப்படின்னா, எப்படினாலும் இதுக்கு மேல அவரால் பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஃபுல் லாக், எல்லா பணத்தையும் தான் ஆல்ரெடி வாங்கி கொடுத்துட்டாரு. இனிமே அவரால் பணம் கொடுக்க முடியாது. பணம் கொடுக்காம இருந்தா இவங்களும் விட போறதில்ல. எப்படி இந்த பிரச்சனை வெளியே வரதான் போகுது, தெரியதான் போகுது, அதுக்கு நம்மளே நேரடியா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க வந்து அந்த ஸ்ரீதேவியும் கூட இருந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிக்கும் போது அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் மேல ஏற்கனவே ஏழு எட்டு கேஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இவங்க இவர்கிட்ட மட்டும்தான் இப்படி பணத்தை பறிச்சிருக்காங்களா, இல்லை இன்னும் எத்தனை அப்பாக்கள்கிட்ட இந்த மாதிரி பறிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல அந்த ஒரு ஏசிபிக்கு பணம் கொடுத்தேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஏசிபி யார் அப்படிங்கிற ஒரு விசாரணையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேல விசாரணை நடத்தினாதான் இவங்க இன்னும் எவ்வளவு பெரிய கேங், இவ்வளவுதானா இல்லை இன்னும் வேற ஆட்கள் இருக்காங்களா, இன்னும் எத்தனை பேர்த்திட்ட வந்து பணம் பறிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து தெரிய வரும். மெயினா இந்த விஷயத்த நம்ம ஏன் இப்ப சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஒரே ஒரு சின்ன சபலம் அதுதான் இன்னைக்கு அந்த மனுஷனோட வாழ்க்கையே வந்து ஒரு கேள்விக்குறி ஆக்கிருச்சு. ஸோ அந்த ஒரு சபலத்தை கட்டுப்படுத்தி இருந்தா அவருக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நிறைய ஸ்கேம் வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் நடக்குது. நீங்க இன்ஸ்டாகிராம்ல பாக்குற முகமே உண்மையான முகம் இல்லையே, ஃபில்டர் போட்டு தான் வீடியோவே போடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நிழல் உலகம் அப்படியே சொல்ல, எப்படி சொல்ல, ஒரு மாய உலகம்னு கூட சொல்லலாம். நிழல் உலகன்றதோட ஒரு மாய உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை நம்பி நீங்க நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. லவ் பண்றேன்னு ஏமாறுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாறுறாங்க, சில பேர்லாம் கல்யாணம் பண்ணிட்டு கழட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி முன்ன அதுலதான் காதலே பெருசா நடக்குது. இப்படி முன்ன பின்ன தெரியாம நிறைய பேர் இந்த ஒரு மோகத்துல போய் மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறதான். ஸோ நீங்க யாராவது அப்படி இருந்தா கூட இதை கேட்டதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் மாறிக்கங்க, திருந்திக்கங்க. இல்லை நாளைக்கு உங்கள் வாழ்க்கையும் இதே மாதிரி கேள்விக்குறியா போய் நிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் இது ஒரு விழிப்புணர்வா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிக முக்கியமா இந்த ஒரு பதிவு வந்து போடுறோம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நீங்க யாராவது இது மாதிரி இன்ஸ்டாகிராம்ல யார் பின்னாடியாவது போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னா உங்களால சொல்ல முடிஞ்சா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் கொஞ்சம் தெளிவாகிக்குவாங்கல்ல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.